ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா Jallikattu தான் வந்திருக்கோம். நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் இங்கே கிராமத்துக்கு தான் நம்ம Jallikattu வந்திருக்கோம். இப்போ என்ன சிறப்புனா, எல்லாத்துக்கும் வந்த அனைவருக்கும் எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து சிக்கன் பிரியாணி போடுறாங்க. இப்போ அதான் சும்மா vlog எடுக்க போகிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப பேச விரும்பல. இங்கே பாருங்கள், வே வேணும் நிறையா கோழி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கோழிலாம் இறக்கி வச்சுருக்காங்க. இங்கே எவ்வளோ கோழி இருக்குது பாருங்கள். கோழி சுத்தம் பண்ணுற ஆள் எல்லாம் தனியாக இருக்காங்களாட்டுக்கு. எல்லாம் அங்கே அப்புறம் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஆள் ரெகுலராக இருக்குது. இங்கே க்ளீன் பண்ணி எல்லாம் சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இதுக்குன்னு தனியாக ஆள் விட்ருப்பாங்களாட்டுக்கு. அங்கே பாருங்கள், கோழி இந்த மெசரு அந்த முடியெல்லாம் சுத்தம் பண்ணுற மிஷின் இருக்குது பாருங்கள். இதுக்குன்னு தனியாக ஆள் விட்ருப்பாங்களாட்டுக்கு. இங்கே நம்ம அந்த பக்கம் போவோம். உள்ளுக்கு வேணால் விட மாட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லாத்துக்கும் தனித்தனி ஆளுங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக எலுமிச்சை பழம் ஃபுல்லாக அரிஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா பிரியாணி போடுறதுக்கு எல்லாமே மசாலா கிசாலா எல்லாத்தையும் சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு போக முடியாதுப்பா. இதுக்குன்னு தனியாக செட்டே போட்டாங்க பாருங்க. ஃபுல்லாகவே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி. அங்கே பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க லைனா. ஓ சூப்பருங்க.
எல்லாம் லைனாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு அழகாக சூப்பராக லைனாக நின்றுட்டு இதெல்லாம் ஒரு டீமாக வேலை பார்க்குறாங்க. நல்லா சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. ரொட்டீனாக ஆள் இருக்குது. அப்படியே சாப்பாடு அதெல்லாம் சாப்பாடு அப்படியே வடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக ஆள் விட்ருப்பாங்களாட்டுக்கு. இந்த அடுத்த ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்த முட்டை கிரேவி, பிரியாணி, சிக்கன் பிரியாணி. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள் வரிசையாக. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்கள். இன்னும் நம்ம என்ன சாப்பிடவே இல்லை, நம்ம இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. நம்ம சாப்பிடணும்னா மதியம் ஆயிர மாட்டேங்குது இந்த கூட்டத்துக்கு. சரியான கூட்டமாக இருக்குது.
ஏ ரூபி,
நம்ம இப்போதைக்கு சாப்பிட முடியாது, பொறுமையாக சாப்பிட்டுக்கலாங்க. எல்லாமே நின்றுக்கிட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாமே. அது கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. சாப்பாடு வேறு வழி இல்லை.
சாப்பிட்டு குடிக்க மூணு மணி நேரம் போற
ரொம்ப நன்றிக்கா.
அப்புறம் சமைச்சிக்கிட்டே இருக்காங்க, சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்கு. ஓகேங்க, வீடியோ எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு எடுத்திருக்கேன். நம்மளுக்கு அதிகமாக பேச வராது, அதனால் எதுவும் பேசுறது இல்லை. சரி ஓகே, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.